சார், இப்போ நீங்க தான் அவங்க குழி பறிச்சதுனால தான் நாங்கள் போன எலெக்ஷன்ல தோத்து போனோம்னு சொன்னீங்க.
ஆமா
அவங்களோட இன்னும் 2 பேர் சேர்றாங்களேங்கிறதான் கேள்வி.
ஆமாங்க, அப்படி வில்லில் இருந்திருக்கிறாங்க. அப்படி இருக்காரு தானே. ஆமாங்க, அப்படி இருக்காரு தானே செங்கோட்டையெல்லாம் அப்படி இருக்காரு தானே நாங்கள் ஜெயிக்க முடியல. அந்தியூர்ல ஏன் ஜெயிக்க முடியல? அதெல்லாம் அதிமுக கோட்டைங்க, சேவலே ஜெயிச்சது. அதிமுக இரண்டாக பிரிகின்ற பொழுது மாண்பு அம்மா தலைமையில் நாங்கள் சேவல் சின்னத்தில் போட்டியிட்டோம். நான் அப்போ ஜெயிச்சேன். அப்போ அதிமுக சார்பா பெரியசாமி என்ற ஒரு எம்எல்ஏ வெற்றி பெற்றார். தனியாக இருக்கும்போது அப்படிப்பட்டதில் 1020 ஓட்டில் தோத்தோம். ஆக இப்படிப்பட்ட உள்குத்து வேலை செய்கிற காரணத்தினால தான் அதிமுக 2020 ஆட்சி பிடிக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டது. இன்றைக்கு எல்லாம் தெளிவுபடுத்தி விட்டான். பயிர் செழித்து வர வேண்டும், அதில் இருக்கிற களைகளை எடுக்க வேண்டும். களைகள் எடுக்கப்பட்டது, பயிர் செழித்து வளரும், நல்ல விளைச்சல் கொடுக்கும். அதிமுக அடுத்த ஆட்சி அமைக்கும்.
கூடிய விரைவில் செங்கோட்டையன் கட்சியில் நீக்கப்படும் செய்தி வருமா?
சார் நீங்க அதெல்லாம் ஏன் சார் கேட்கல சார்?
நீங்க களை எடுக்கப்பட்டது அதெல்லாம் வருமா?
அதெல்லாம் உட்கட்சி, அதெல்லாம் வரும். எந்த நேரத்தில் எப்படி வருமோ அது வரும். எந்த கேள்வி அந்த கேள்வி இப்படி நீக்க முடியுமா, பண்ண முடியுமா, அதெல்லாம் டைரக்டா கொடுக்க முடியாது. ஒரு கட்சி எப்படி முறையா செயல்படுமோ அது முறையா செயல்படும்.